இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுண்டக்காய் இருக்கு இல்லைங்களா, பச்சை சுண்டக்காய், அதுலேருந்து விதை எடுத்து எப்படி நம்ம செடி வளர்க்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுண்டக்காய் வாங்கிட்டு வந்துடுறீங்கல்ல, அந்த சுண்டக்காவை நல்லா இடிச்சிட்டிங்கன்னா உள்ளே வந்து விதைகள் இருக்கும். அந்த விதைகளை மட்டும் எடுத்து ஒரு கப்பில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. மறுநாள் வந்துட்டு இப்போ நம்ம மண் கலவை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஒரு பங்கு Cocopeat, ஒரு பங்கு மண்புழு உரம், அரை பங்கு தொழு உரம், இது மூணுத்தையுமே தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதை மூணுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆறு இன்ச்சு தொட்டியில் வந்துட்டு நான் சேகரிச்சுக்கிறேன், சின்ன தொட்டியில். இப்போ அதில் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்ச இந்த சுண்டக்காய் விதைங்களை வந்துட்டு அப்படியே லைட்டாக அதில் சேர்த்துக்கோங்க, தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக விதைங்களை சேர்த்துட்ட பிறகு மேலே வந்துட்டு அதை மூடுறதுக்கு நான் லைட்டாக Cocopeat போட்டு மூடிக்கிறேன். அதுக்கு மேலே லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுறேன். இப்போ இதை நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. பத்து நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சின்ன முளை விட்டுருக்கும், ஒரே ஒரு இலை தான் விட்டுருக்கு. ஸோ இப்போ இதை வந்துட்டு நார்மலாக வெயிலில் வச்சிடலாம். ஸோ இப்போ இதை வந்துட்டு பதினஞ்சாவது நாள் பாருங்கள், இந்த மாதிரி ஒரே ஒரு இலை மட்டும் நல்லா நாலு இலைகள் விட்டு முளைச்சி வந்திருக்கு. இருபதாவது நாள் அப்டேட்டில் வந்துட்டு ஒரு சில விதைகள் தான் முளைச்சிருக்கு. ஆனால் முப்பதாவது நாள் அப்டேட்டில் வந்துட்டு முக்காவாசி விதைகள் முளைச்சி வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது நல்லா வளர விட்டாச்சு. இப்போ வந்துட்டு நாற்பத்தஞ்சாவது நாள் வந்துட்டு ஓரளவுக்கு வளர்ந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்துட்டு இதை வந்து ஐம்பத்தஞ்சாவது நாள் அப்டேட் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு எண்பது நாள் ஆன பிறகு தான் நம்ம ரீபாட்டிங் பண்ண வேண்டியது இருக்கும். அது வரைக்கும் இந்த மாதிரி சின்ன தொட்டியில் தான் வளர்ந்து வரும்.